ஹாய் ஹலோங்க, எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா சிக்கன் தான். நான் வந்து இஞ்சி பூண்டெல்லாம் வந்து எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி போட்டு லைட்டாக வந்து நான் சால்ட் உப்பு போட்டு நல்லா வதக்கிடுவேன். வதக்கிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக உப்பு போடுவேன். உப்பு போட்டுட்டு மஞ்சத்தூள்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் இருக்குது பார்த்தீங்களா, சிக்கனை வந்து அதிலே அள்ளி வச்சு நல்லா எண்ணெயிலே வதக்குவேன். வதக்கிட்டு நல்லா அதிலே சிக்கன் மசாலா எல்லாம் போட்டு நல்லா வந்து வதக்கி விடுவேன். எண்ணெயிலே வதக்கி விட்டுட்டு லைட்டாக வந்து அதுக்கப்புறம் வதக்கினதுக்கப்புறம் மிளகாத்தூள் போடுவேன். மிளகாத்தூள் போட்டு நல்லா மிளகாத்தூளும் வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து என்ன பண்ணுவேன், தண்ணி வந்து சேர்த்துப்பேன். தண்ணி லைட்டாக சேர்த்து நல்லா கொதிக்க விடுவேன். அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நான் வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அப்புறம் வந்து பட்டை இதெல்லாம் வந்து வதக்கி எண்ணெயில் வதக்கி அள்ளி வச்சுருக்கிறேன். ஏன்னா நான் மசாலா மாதிரி வந்து அரைச்சி வந்து கொ குழம்பு வைப்பேன். அதை கூட உருளைக்கிழங்கும் சேர்த்துப்பேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உருளைக்கிழங்கு போட்டால். நான் வந்து கேஸு கம்மியாக இருக்கனால இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து அடுப்பில் தான் நான் செஞ்சேன். ஏன்னா வீட்டில் தானே இருக்கோம், சரி அடுப்பில் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பில் தான் செஞ்சேன். ஆனால் சமைக்க லேட்டாக ஆகிடுச்சி கொஞ்சம், காலையில் பத்து மணி ஆகிடுச்சி. பரவாயில்ல ஆனால் ஆகிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்புறம் சமைக்க ஆரம்பித்தோம். எல்லாமே போட்டு நல்லா வந்து எண்ணெயிலே வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துப்பேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு அப்புறம் மசாலாலாம் வதக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மசாலாலாம் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிப்பேன். நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா இது நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கும்ல பார்த்தீங்களா, கொதிக்கும் போதே நான் என்ன பண்ணுவேன், அந்த மிக்சியில் அரைச்ச அந்த கலவையெல்லாம் சேர்த்து நான் வந்து குழம்புக்கு ஊற்றிடுவேன். ஊற்றிட்டு கொதிக்க வச்சு இறக்குவேன். சூப்பராக இருக்கும். நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சிலவங்க வந்து கறி குழம்புல வந்து முருங்கைக்காய் போட்டு வைப்பாங்க. நான் வந்து உருளைக்கிழங்கு போட்டு வைப்பேன். அங்கே அம்மாலாம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் போட்டு கறி குழம்பு வைப்பாங்க. அதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து சிக்கன் குழம்பு இன்றைக்கி இப்படி தான் வச்சுருக்கிறேன். தேங்காய் இல்லை அரைச்சி ஊற்ற, அதனால வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றினா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்மக்கிட்ட தேங்காய் இல்லாதனால நம்ம வந்து வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, மல்லித்தழை, அப்புறம் வந்து பட்டை, லவங்கம் எல்லாமே வந்து வதக்கி தான் வந்து நான் பாருங்கள் வதக்கி வச்சுருக்கேன். அதை வந்து அரைச்சி தான் நம்ம குழம்புல சேர்க்க போகிறோம். உண்மையாலுமே சொல்கிறேன், குழம்பு அடுப்பில் வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க கேஸில் வைக்கிறத விட. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் நல்லா சாப்பிடுங்க.